வந்து இவரை இவரை என்னமோ சொல்கிறாரு, அவர் நம்பவே இல்லை, என்னமோ சொல்கிறாரு, செக் பண்ணுங்கன்னு சொல்லி அந்த மூணு ஆசிரியர்களும் ஒரு அரை மணி நேரம் என்னை வந்து சோதனை செஞ்சாங்க. அதான் வரிசையாக சொல்லுவீங்களான்னு கேட்டாங்க. வரிசையாகவும் சொல்லுவீங்க, எந்த எண் கேட்டாலும் அதுக்கான திரு திருக்குறளை சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதுக்கு பிறகு மூணு மூன்று ஆசிரியர்களும் அரை மணி நேரம் சோதனை செஞ்ச பிறகு தலைமை ஆசிரியர் போய் இவர் உண்மையில திருக்குறள் ஆயிரத்தி நூற்றி முப்பது மனப்பாடம் பண்ணியிருக்காரு இல்லையா அப்படின்னு சொன்ன உடனே அந்த தலைமை ஆசிரியர் வந்து அவரும் சில கேள்விகள் கேட்டு அது கரெக்டாக சரியாக பதில் சொன்ன உடனே, சரி இனிமேல் உங்கள் பேர் வந்து பேர் என்னன்னு கேட்டார். ரங்கராஜன் ஐயா அப்படின்னு. இனிமேல் உங்கள் பேருக்கு முன்னாடி திருக்குறள் அப்படின்னு சொல்லி சேர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி அன்னைக்கிருந்து என்னை வந்து அந்த பள்ளியில் வந்து திருக்குறள் ரங்கராஜன் சொல்லி கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு பிறகு இந்த இந்த செய்தி வந்து மாணவர்களுக்கு, அந்த திருக்குறள் படிக்கிற மாணவ செல்வங்களுக்கு பரிசளிப்பு விழாவில், திருவள்ளுவர் தினத்தில் பரிசளிப்பு விழா நடந்தது. அந்த பரிசளிப்பு விழாவில் வந்து என்னை வர சொல்லியிருந்தார் அந்த தலைமை ஆசிரியர். அப்புறம் அந்த மாணவ செல்வங்களுக்கெல்லாம் பரிசளிப்பு முடிஞ்ச பிறகு, ஐயா ஒரு கூலி தொழிலாளி ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளையும் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி மேடையில் இருக்கிற சான்றோர் பெருமக்கிட்ட சொல்கிற சொன்ன உடனே அவங்க ரொம்ப ம ஆச்சரியப்பட்டு மேடைக்கு அழைச்சாங்க. மேடைக்கு மேடையில் ஒரு பத்து சான்றோர் பெருமக்கள் இருந்தாங்க. போய் ஐயா எனக்கு வந்து திருக்குறள் மட்டும்தான் தெரியும், பேச தெரியாது அப்படின்னு சொல்லி சொன்னேன். திரு திருக்குறள் மட்டும் கேட்டாங்க. கேட்ட கேள்வி சரியாக பதில் சொன்ன உடனே அந்த நிகழ்ச்சியில் வந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் பரிசு கொடுத்து சான்றிதழ் கொடுத்தாங்க. அந்த செய்தி தினமலர் செய்தி பேப்பரில் வந்தது. அதற்கு பிறகு ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் நிறுவனம் என்னை வந்து நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்கன்னு கேட்டாங்க. நான் வந்து டென்த் வரைக்கும் படிச்சிருக்கேன் ஐயா அப்படின்னு சொன்ன உடனே அந்த நிறுவனத்தில் வந்து சூப்பர்வைசராக என்னை ஜாயின் பண்ணாங்க, ஜாயின் பண்ண சொன்னாங்க. அதற்கு பிறகு அந்த பணியில் வந்து ரொம்ப நம்பிக்கை நாணயமாக இருந்ததுனால அந்த நிறுவனத்தை வந்து என்னைய மேனேஜராக பதவி கொடுத்தாங்க. ஆக வந்து என்னை வந்து இன்னைக்கு வரைக்கும் வாழ வச்சுட்டு இருக்கிறது ஒரு கூலி தொழிலாளியாக இருந்த என்னை வந்து ஒரு நிறுவனத்தில் மேனேஜருங்கிற ஒரு பதவி கொடுத்தது திருவள்ளுவரும் திருக்குறளும் என்பதை நான் என்றைக்கு தினமும் அவரை வந்து வணங்காமல் நான் வெளியே செல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லி இந்த திருக்குறள் பெருமைகளை வந்து உங்கள்கிட்ட சொல்கிறத நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஆனால் வந்து ஒவ்வொரு மனிதனும் திருக்குறள் படித்தால் அதில் வந்து ஒரு ஒரே ஒரு திருக்குறள் வரும். கெடுவாக வையாத அதிகாரம் பன்னிரெண்டு நடுவு நிலைமையில வரும். கெடுவாக வையாத உலகம் நடுவாக நன்றிக்கண் தங்கியான் கால்கள்.
அதாவது வந்து நேர்மை உள்ளவன் தாழ்ந்தாலும் உலகம் அவனை பழிப்பதில்லை, அவன் உயர்வு பெற வேண்டும் என்றே விரும்பும் அப்படின்னு சொல்லி அந்த குறளெல்லாம் என்னை வந்து ஒரு நல்ல நேர்மையானவனாக சுத்தமானவனாக இருக்கிறதுக்கு ஒரு வழி காட்டுச்சு. ஆனால் வந்து திருக்குறள் வந்து ஒரு மனிதனை வந்து கண்டிப்பாக மேன்மைப்படுத்தும் என்று கூறிக்கொண்டு, திருக்குறள் படித்தால் உயர்வு கிட்டும், திருக்குறள் படித்தால் பண்பாடு தானே வரும், திருக்குறள் படித்தால் மனமாசு ஒளியும், திருக்குறள் படித்தால் தெய்வ நிலை இதெல்லாம் என்று கூறி நன்றியுடன் விடைபெறுகிறேன்.
நீங்க ஒரு கேள்வி ஒரு என்ன சொல்லி கேள்வி. ஆமா, நீங்க எடுத்து கேளுங்க ஐயா. இது ஒரு ரெண்டு.